Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இந்தியா ஜெயிச்சிட்டாங்களா World Cup? Yes, second women World Cup இப்போ தான் நடந்து முடிஞ்சது. ஃபஸ்ட்டும் இந்தியா தான் ஜெயிச்சது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். பதிமூணு வருஷம் கழிச்சு செகண்ட் வேர்ல்ட் கப் இந்த வருஷம் இப்போ நடந்தது. அதுலேயும் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. Very good. Thirty five twenty eight cup ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டு வேர்ல்ட் கப்புக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான். அது ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப்பில் ஈரான் ஃபைனலில் வந்தது, இந்த வாட்டி சைனீஸ் தைப்பி ஃபைனல். ஏன்னா இந்தியா செமி ஃபைனலில் ஈரான்கிட்ட ஜெயிச்சிட்டாங்க. அதை பற்றின டீட்டெயில் ஆல்ரெடி போட்டிருக்கோம், தேடி பார்த்து பார்த்துருங்க அதையும். இப்போ மேட்ச் என்னாச்சுன்னு பார்ப்போம். By far India superior team. இந்த ஒரு மேட்ச்சில் மட்டும்தான் உங்களுக்கு டஃப் ஃபைட். இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தெரியல யார் ஜெயிப்பான்னு. யார் வேணால் ஜெயிச்சிருக்கலாம், அவ்வளோ க்ளோஸாக போச்சு. ஏகப்பட்ட எம்டி ரைடு, ஏகப்பட்ட ரிவ்யூ, டிஆர்எஸ் எடுத்தாங்க ரிவ்யூ, ஏகப்பட்ட இன்ஜுரி, ஸ்ட்ரெச்சர்லாம் வந்தது. நெகி கேப்டன் அவங்க இன்ஜுரி ஆனாங்க. நாலு பேர் சேர்ந்து இங்கே மொத்தமாகவே டேஷ் பண்ணும்போது நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் டேஷ் பண்ணுறாங்க நம்ம கேர்ள்ஸ். அப்போ நம்ம கேர்ள்ஸ் அவங்க மேலே போய் விழுந்ததுனால கையில் அடி, ஸ்ட்ரெச்சரில் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் ஜெர்சி புல்லிங்னு அம்பேர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணதாகட்டும், lobby out, out of bounce எல்லாமே கபடிக்குள்ளே எல்லாமே இன்னைக்கு பார்த்துட்டான் கபடி. ஆனால் இது வரைக்கும் எக்ஸப்ட் செமிஃபைனல் கூட அதுவும் ஒன் சைடட் தான். This was not one sided. India விளையாண்ட நாலு குரூப் மேட்ச் நாலுமே ஒன் சைடட். ஜெர்மனி, உகாண்டா இவங்கெல்லாம் ஜெயிச்சதாகட்டும். அண்ட் செமிஃபைனல் ஈரான் கூட it was easy. ஆனால் இந்த மேட்ச்சே ரொம்ப ரொம்ப செம்ம டஃப் கொடுத்தாங்க. இந்த சைனீஸ் தைப்பி குரூப்பில் ஈரான்கிட்ட ஜெயிச்சுட்டு வந்தாங்க. குரூப்பில் நம்பர் ஒன் இவங்க. பங்களாதேஷ் தான் இவங்க செமிஃபைனல் ஜெயிச்சாங்க. ஹோஸ்டே பங்களாதேஷ் தான். Hats off to the girls, well done girls, proud of you. நல்ல ஃபைட்டு கொடுத்தாங்க. Thirty five twenty eight score line ஏழு வித்தியாசம் இருக்கே சார். கடைசி முப்பதாவது நிமிஷத்தில் ஒரு ஆல் அவுட்டு. அது வரைக்கும் score thirty two twenty seven தான். எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு அவங்க தான் டாஸ் ஜெயிச்சாங்க. சஞ்சு தான் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. போன ஒரு பாயிண்ட்டு ஒன் ஜீரோ. சைனீஸ் தைப்பி வந்து போனஸ் பாயிண்ட் ஒன் ஒன். திருப்பி பூஜா போய் டச் பாயிண்ட் டூ ஒன். திருப்பி சைனீஸ் தைப்பி வந்து திருப்பி போனஸ் டூ டூ. மொனாலி தேர்ட் ரைட் போனாங்க, ஒரு கிக் ஒன்று விட்டாங்க யாரையோ, த்ரீ டூ ஆயிடுச்சு. அப்புறம் சஞ்சு சூப்பர் ரைடு எடுத்தாங்களா, மூணு பர்சன் டேக்கிள் பண்ணாங்க. அவங்களால பிடிக்க முடியல சஞ்சுவை. மூணு பேர் அவுட் பண்ணிட்டாங்க. சிக்ஸ் டூ. லாஸ்ட் பிளேயர் தான் இருந்தாங்க அப்போவே ஸ்டார்டிங்லேயே. ஆனால் சஞ்சு வந்து ஆல் அவுட்டை டிலே ஆச்சு. அதனால அவங்க லாஸ்ட் பிளேயர் வந்து ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வர போனாங்க. அது யார், சஞ்சு அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப வந்தது. ஆஹா, அந்த சூ அஞ்சு சூப்பர் டேக்கிள் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த அஞ்சு சூப்பர் டேக்கிள் சொல்லுங்க பார்ப்போம் பிகேல்ல. ஆமாம், ஐயோ அது மாதிரி எதோ ஆகிடுமான்னு நினச்சாப்ப இவங்க போய் ஒருத்தர் ஒட்டி டச் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பூஜா தான் எடுத்தாங்க அப்போ ரைடு. ஒருத்தர் மட்டும் டச் பண்ணிட்டு வந்தாங்க. Score seven four. அப்புறம் கடைசி பர்சன் வந்தாங்களா, அவங்க உடலையா, அவங்க சூப்பர் ரைடு எடுத்துட்டாங்க. போனஸு ப்ளஸ் ரெண்டு பாயிண்ட் எடுத்தாங்க. ரெண்டு பேர் அவுட் பண்ணிட்டாங்களா. செவன் செவன் ஈக்குவல் ஆகிடுச்சு. ஆல் அவுட் வர எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. அஞ்சாவது நிமிஷத்துலேயே ஈக்குவல். அப்புறம் பூஜா திருப்பி போய் ஒரு ரைடு எடுக்கும்போது மூணு டிஃபென்ஸ் உள்ளது, ஆங்கிள் ஹோல்டு, பூஜா அவுட் ஆகிட்டாங்க. அதில் வேற செவன் நைன் லீடு எடுத்துட்டாங்க. சூப்பர் டேக்கிள் ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு கிடச்சதா செவன் நைன். ஆல் அவுட் ஆக வேண்டியவங்க லீடு எடுத்துட்டு செவன் நைன். அகெயின் சைனீஸ் போய் ஒரு கிக் விட்டப்போ இன்னொருத்தர் யாரையோ ஒருத்தர் அவுட் பண்ணாங்களா, seven ten three point lead. First time பார்க்குற இந்த டோர்னமெண்ட்டில் இந்தியா கிட்ட த்ரீ பாயிண்ட் லீடு எடுத்தது. ஏன்னா இது வரைக்கும் யாருமே லீடு எடுத்த மாதிரியே இல்லை செமிஃபைனலில். மேபி ஒரு பாயிண்ட் இருக்கலாமே தவிர மூணு பாயிண்ட் லீடு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹோல் டோர்னமெண்ட்லேயே சொல்கிறேன். அண்ட் அப்புறம் சஞ்சு போய் ரெண்டு பாயிண்ட் கிளைம் பண்ணாங்க, ரிவ்யூ எடுத்தாங்க, அன்சக்ஸஸ்ஃபுல்.
எதிர் டீம் தான் எடுத்தது சைனீஸ். இல்லை இல்லை ரெண்டு பேர்லாம் அவுட் இல்லை, ஆக்சுவலாக ஒருத்தர் தான் அவுட்டுன்னு. கடைசியில் பார்த்தா நாலு பேர் அவுட். அதில் ஏன்டா ரிவ்யூ எடுத்தோம்னு நினச்சிருப்பாங்க சைனீஸ் ஐபி. தேர்ட்டீன் டுவெல் ஆயிடுச்சு ஸ்கோரு. அப்புறம் சூப்பர் டேக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி, சஞ்சு போய் ரெண்டு டிஃபென்ஸ் அவுட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஆல் அவுட்டே பன்னெண்டாவது நிமிஷத்தை தான் ஆகுது. Score seventeen fourteen, thirteen டுவெல்லேருந்து seventeen fourteen ஆச்சு பன்னெண்டாவது நிமிஷம். அண்ட் இன்னைக்கு ரொம்ப கோபமாக இருந்தாங்க நம்ம பசங்களை, என்னன்னு தெரில. அவங்க எதிர இருக்க பொம்மை பொம்மையாக வராங்க சைனீஸ் டைப்பு. இவங்க வந்து ஒன்று ரெண்டு இதில் ரொம்ப கோவப்பட்டாங்க. நிறைய ஆர்குமெண்ட் நடந்தது. நிறையா அம்பையர் நடுவில் பூந்து ரெஃப்ரி பூந்து ஹெட்செட்லாம் வச்சு கேட்குறாரு என்னாச்சு ஏதாச்சுன்னு. பதினாலாவது நிமிஷத்தில் டிஃபென்ஸ் சைனீஸோட வந்து நெக்கி அப்போ தான் இன்ஜூர் ஆனாங்க. அண்ட் சேட் ஸ்ட்ரெச்சர் வந்து தூக்கிட்டு போகிற அளவுக்கு நம்ம பிளேயர் அவங்க மேலே விழுந்ததுனால தான் அவங்களுக்கு அடி ஷோல்டரில் ஸ்ட்ரெச்சரில் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. Nineteen fifteen score. Half time வரும்போது டுவெண்ட்டி சிக்ஸ்டீன். அப்பயும் நாலு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான். நாலு point is not a huge difference. அது வரைக்கும் ஒரே ஒரு ஆல் அவுட் தான் ஆயிருந்தது டுவெல்த் மினிட்ல seventeen fourteen. Second half start ஆகும்போது பதினேழாவது நிமிஷத்தில் டுவெண்ட்டி ஒன் நைன்டீன் ஆயிடுச்சுங்க. அவங்க ரெண்டு பாயிண்ட் வரை எடுத்துட்டாங்களா, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் பாருங்கள் பதினேழாவது நிமிஷத்தில். இந்த உமன்ஸ் கபடி மட்டும் முப்பது நிமிஷம் தான் மொத்தமே. அதில் பதினேழாவது நிமிஷத்தில் ரெண்டு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். என்ன ஃபைனல்னால் எந்த பக்கம் வேணால் போயிருக்கலாம். அப்போ தான் புஷ்பா அவங்க போய் மல்டி பாயிண்ட் ரைடு எடுத்தாங்க. த்ரீ பாயிண்ட்ஸ் ப்ளஸ் ஒரு போனஸ் வேறு. அங்கே தான் சர்ன்னு லீடு எகிரிச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் நைன்டீன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஒன் நைன்டீன்லேருந்து twenty five nineteen, six point lead. அப்புறம் லாஸ்ட் பர்சன் திருப்பி வந்தாங்க. அது கடைசி பர்சன் அவுட்டே பண்ண முடியலங்க. நம்ம பிகேலாம் நான் பார்த்துருக்கேன், கடைசி ஆள் வந்து கை கொடுத்துட்டு போவாங்க வரட்டா அப்படின்ட்டு பார்த்துருப்பீங்க. ஆறு பேர் அவுட் பண்ணால் போதும், ஏழாவது ஆள் தன்னாலே வந்து கை கொடுத்துட்டு ட்ரை கூட பண்ண மாட்டாங்க நிறைய மேட்ச். ஆனால் இவங்க அப்படி இல்லை. லாஸ்ட் பர்சன் வந்து ரெண்டு வாட்டி ஆல் அவுட் எக்ஸ்டெண்ட் பண்ணது இல்லாமல் லாஸ்ட் பர்சன் வந்து ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு ரிவைவ் பண்ணி இன்னொருத்தர் உள்ளே வந்து அது சூப்பர் டேக்கல் ஆகி நாலஞ்சு சூப்பர் டேக்கல் போயிடுச்சு. அதில் ரெண்டு அன்சக்ஸஸ்ஃபுல் இந்தியா போய் அவுட் ஆயிட்டாங்க சூப்பர் டேக்கலில். ரெண்டு ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிது. எதுக்கு சொல்கிறேன்னா லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் ஃபைட் பண்ணுறாங்க பாருங்கள், ஃபைட்டிங் ஸ்பிரிட் அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமாம், நம்ம ஒரு ஆள் தானே போய் கை கொடுத்துட்டு போயிடுவோம்னு போகாமல் ரெண்டு வாட்டி அந்த மாதிரி ஆச்சா. அவங்க வந்து அவங்க ஒரு பாயிண்ட் ஒரு போனஸ் வேறு எடுத்துன்னு போயிட்டாங்களா. டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு. அப்புறம் சூப்பர் டேக்கல் சஞ்சு போனாங்க, அவுட் ஆயிட்டாங்க டிஃபென்ஸு. தேர்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ். அப்புறம் அப்புறம் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி செவன். அப்புறம் இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில் இன்னொரு ஆல் அவுட் ஆக வேண்டியது எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு because super tackle out ஆனதுனால. அப்புறம் இருபத்தொம்பதாவது நிமிஷத்தில் சஞ்சு போய் சூப்பர் டேக்கில் அவுட் பண்ணாங்க. அப்புறம் இருபத்தொம்பதாவது நிமிஷத்தில் சஞ்சு போய் ஒருத்தர் அவுட் பண்ணோன்னு ரெண்டாவது ஆல் அவுட் ஆகுது. முப்பதாவது நிமிஷம் score thirty two twenty seven அப்போது. அண்ட் லாஸ்ட் பர்சன் அவுட் ஆனாங்க. தேர்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ஆச்சு ஸ்கோரு. கடைசி வரைக்கும் விட மாட்டேன்னு டஃப் ஃபைட்டு தான் போச்சு. இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் எனிபடிஸ் கேம். என்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டு டீமுக்குன்னா, ரெண்டு வாட்டி நம்ம ஆல் அவுட் பண்ணிட்டோம், அதனால ஜெயித்தோம். அவங்க ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் பண்ண முடியல. நான் இந்தியாவோட டிஃபென்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஃபஸ்ட் டைம் பார்த்தா இந்தியா மூணே மூணு பேர் தான் இருந்தாங்க மேட்டில். இது வரைக்கும் நடந்த அத்தனை மேட்சஸ்லேயும் அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்துகிட்டே இருந்தாங்க, அந்த நிலைமைக்கு வரவே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ரெண்டு வாட்டி அதே மாதிரி மூணு மூணு பேர் தான் இருந்தாங்க. ஆல் அவுட்லேருந்து தப்பிச்சிட்டோன்னு வச்சுங்க. பட் சொல்கிறேன், அந்த அளவுக்கு அந்த சைனீஸ் தைபி பிரமாதமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஆடியன்ஸும் நிறைய ஹெவி க்ரௌடு. இவர் வந்துட்டார்ல லீக் கமிஷனர் பிகேஎல் மிஸ்டர் கோஸ்வாமி பார்த்துட்டாரு. எனி மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாரு உமன் பிகேஎல். ஆமாம், Pro Kabaddi League for women. Correct, நல்லது தான். இப்போ கிரிக்கெட்டுக்கு வரல, ஐபிஎல், டபிள்யூபிஎல் ஒரு இதுக்கு ஸ்மிருதி மந்தானா கேப்டன், ஒன்றுக்கு ஹர்மன் பிரீத் கௌர், அந்த மாதிரி தீப்தி சர்மா, அஞ்சு டீம் இருக்குது அதில். அதே மாதிரி இது வெரி சூன் இந்த வருஷம் அடுத்த வருஷம் இல்லைனாலும் டூ இயர்ஸில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. எல்லாருக்கும் நல்ல அவார்ட் செரிமனிலாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. யார் யாருக்கு என்ன அவார்டு கிடச்சது டக்குன்னு பார்த்துருவோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்ஜுரி ஆனதுனால நம்ம இந்தியா கேப்டன் நிக்கி கப்பு வாங்கும்போது அவங்க இல்லை. அண்ட் மற்ற பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. பெஸ்ட் ரைடர் வந்து மீன் லேன் அவங்க பேர். ஆமாம், சைனீஸ் தைப்பி ப்ரோ பிளேயர் அவங்க. பெஸ்ட் ரைடர் ஆயிரத்தி ஐநூறு யூஎஸ் டாலர் அவங்களுக்கு செக்கு. அப்புறம் பெஸ்ட் டிஃபெண்டர் ஸ்வித்தி அக்தர், பங்களாதேஷ் பிளேயர், அவங்களுக்கு ஹோஸ்ட் வேறையா இருந்தால் வச்சுக்க one thousand five hundred dollar best defender. அப்போ நம்மளுக்கு எதுவும் இல்லையா கேட்பாங்க, இருக்குல்ல. Sanju Devi most valuable player, yes M V P அவங்களுக்கு தான் ஃபார் இந்தியா. அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு டாலர். பெருமையாக இருந்தது அவங்களுக்கு வாங்கும்போது, சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் கப்பு ஹேண்ட் ஓவர் பண்ணப்போ ஹாப்பி மூமெண்ட், எல்லாருமே நின்று ஃபோட்டோ, நிறைய அஃபிஷியல்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ தான் பார்த்தேன் டீமோட ஜாஸ்தி அஃபிஷியல்ஸ் நிறையா இருக்காங்க நம்ம சைடில். பின்னாடி பாருங்கள், ஃபோட்டோக்கு பின்னாடி எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு. Anyway, nevertheless hard work, ஏன்னா ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸுக்கு இது ஒரு உதாரணம். நல்லா ஃபைட் பண்ணாங்க லாஸ்ட் மேட்ச்சில். அண்ட் பதிமூணு வருஷம் கழிச்சு தான் நடந்ததுன்னா பாருங்கள், நடுவில் மூணு நடந்திருக்கணும் வேர்ல்டு கப்பு, எல்லாமே நம்ம தான் ஜெயிச்சிருப்போம். இப்போ ரெண்டு தான் ஆயிருக்கு வேர்ல்டு கப்பு. அப்போ இனிமேல் எவ்ரி டூ இயர்ஸ் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆடியன்ஸ் நிறையா வந்து டிவி கவரேஜ் நிறையா ஆச்சு. ஆல் ஓவர் the world ஜேர்னலிஸ்ட்லாம் வந்திருந்தாங்க கவர் பண்ண. So more and more team இந்த வாட்டி தான் யூரோப்பியனில் கண்ட்ரிலாம் வந்தது, போலாண்டு, ஜெர்மனிலாம் வந்தது. அதேமாதிரி ஆஃப்ரிக்கன்லேருந்து உகாண்டா, ஜன்சிபார் இவங்களாம் வேறு வந்தாங்களா. ஸோ குளோபலைஸ் ஆகுதுனால அது ஒரு விதத்தில் போ போ பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்களான்னு நினச்சிங்க. இத்துடன் இந்த உமன்ஸ் கபடி வேர்ல்ட் கப்போட ஏன்னா ரிவ்யூ எல்லாம் முடிஞ்சு போச்சு. ரிவ்யூ, ப்ரிவ்யூ எல்லாமே முடிஞ்சு. இனிமேல் மற்றது நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். அடுத்த கபடி நீங்கள் உங்கள் கருத்து எதுதான் சொல்லுவாங்க. எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்க நம்ம கேர்ள்ஸுக்கு கமெண்ட் செக்ஷனில். Congratulation girls, we are proud of you. பரவி பார்த்து எத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.